இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன். நீண்ட இடைவேளைக்கு பிறகு நல்லதொரு பதிவிலே உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சியோடு இணைகிறேன். அன்பு நண்பர்களே, குரு பகவானுடைய பார்வை மிகவும் விசேஷமானது, அளப்பரியது, முக்கிய அம்சங்களை கொண்டது என்கிற பல விதிகளுக்கு இந்த பார்வை சொந்தமாகிறது. பொதுவாக ஒவ்வொரு கிரகத்தை ஒவ்வொரு விதமான பார்வையால் குரு பகவான் அசத்துவார். அதிலே மிகச் சிறப்பான ஒரு மூன்று கிரகங்களை எடுத்து இந்த பதிவிலே இன்று பேசலாம் என்று நினைக்கும் பொழுது, குரு பகவான் சந்திரனை பார்த்தால், குரு பகவான் செவ்வாயை பார்த்தால், குரு பகவான் புதனை பார்த்தால் என்ன பலன் ஏற்படும்? ஒவ்வொரு வீடுகளிலும் உள்ள இந்த சந்திரன், செவ்வாய், புதன் ஆகிய கிரகங்களை குரு பகவான் பார்க்கும் பொழுது என்ன பலன்கள் ஏற்படும் என்பதை இந்த பதிவிலே பார்ப்போம். குறிப்பாக குரு பகவான் சந்திரனை பார்த்தால் அவர் மேசத்தில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோம். மேசத்தில் உள்ள சந்திரன் குருவினால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகர் செல்வம் மிகுந்தவராய் திகழ்கிறார். பணிபுரிய ஆட்கள் நல்ல விதமாய் அவர்களுக்கு அமைகிறார்கள். ஜாதகர் அரசாங்கத்தில் அமைச்சராகவோ அல்லது மிக முக்கிய பொறுப்பிலே ஒரு இராணுவத்திலே ஒரு சில பகுதிக்கு தலைவராகவோ இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, நல்லதொரு பதவியெல்லாம் ஏற்படுகிறது. சரி என்பர்களே, ரிஷபத்தில் உள்ள சந்திரன் குருவினால் பார்க்கப்பட்டால் அந்த ஜாதகர் பெற்றோரிடத்திலே பக்தியும் ஈடுபாடும் கொண்டிருப்பார். நல்ல நண்பர்கள் அமைவார்கள். மனைவி மக்களால் அனுகூலம் உண்டாகும். எதையும் செய்யும் திறமை, மிக குறிப்பாக மதத்தின் மேல் மிக்கதொரு அபிமானம் ஏற்படும். நல்ல புகழ் குவியும். இவையெல்லாம் ஒரு நல்லதொரு பலனாக சொல்லலாம். மிதுனத்தில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்த்தால் மிகவும் சிறப்பான ஒரு வசீகர சக்தி ஜாதகருக்கு ஏற்படுகிறது. தோற்ற பொலிவிலே நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு, பேச்சிலே ஒரு நல்லதொரு வாய்மையை கடைபிடிக்கக்கூடிய, உண்மை விளம்பியாக இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, கல்வித்துறைகள் பலவற்றிலே ஒரு நல்லதொரு சிறப்பு, மிக குறிப்பாக நல்ல பட்டம் பெற்றிருப்பார். பேச்சு திறமை ஓங்கி இருக்கும், மற்றையோரால் மதிக்கப்படுகிற ஒரு நிலைப்பாடு, புகழோடு வாழ்கிற ஒரு தன்மை, இவையெல்லாம் இருக்கும். கடகத்தில் உள்ள சந்திரன் என்றால் குருவினால் பார்க்கப்பட்டால் என்று சொன்னால் ஜாதகருக்கு அரசாங்கத்திலே உயர்ந்த அந்தஸ்து, நல்லதொரு பதவி இவையெல்லாம் அமைகிறது. ராஜ லட்சணம் என்பது ஜாதகருக்கு அமையக்கூடியதா இருக்கிறது. மகிழ்ச்சியுடன் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு, சூழ்நிலை, இல்லறம் நல்லறமாய் அமைவதுடன் இன்ப சுகங்கள் கூடுகிற ஒரு நிலைப்பாடு, துணிச்சல், மற்றையோரிடம் பழகுகிற முறையிலே தெளிவு, நாகரிகம் எல்லாம் ஜாதகரிடத்திலே குடிகொண்டிருக்கிறது. சரி, குருவினால் சிம்மச்சந்திரன் பார்க்கப்படும் போது உயர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவராய் ஜாதகர் திகழ்வார். உயர்ந்த பாரம்பரியம், நல்ல கிரக பிராப்தம், நல்ல ஒரு கிரக பிராப்தம். அதாவது ஜாதகர் உயர்ந்த கல்விமான், பல சீரிய பண்புகள், ராஜ யோகத்தினுடைய அம்சங்கள் இவையெல்லாம் ஜாதகருக்கு கூடி வருகிறது. கன்னியில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்த்தால் ஜாதகருக்கு நிறைய உறவினர்கள் இருப்பார்கள். அவர்கள் நல்லுறவுடன் பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு. வாழ்க்கையிலே வசதிகள் ஏற்படுகிறது. அரசாங்கத்திலே பதவி வகிக்கக்கூடிய தன்மை இருக்கிறது, தகுதி இருக்கிறது. ஆக துலாத்தில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்க்கும் பொழுது எல்லோராலும் ஜாதகர் பாராட்டப்படக்கூடிய ஒரு அமைப்பு. பொருட்களை வாங்கி விற்பதிலே ஜாதகருக்கு திறமை, ரத்தினங்கள் அணிமணிகள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் கூடி வருகிற ஒரு நிலைப்பாடு. விருச்சகத்தில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்த்தால் அந்த ஜாதகர் சுறுசுறுப்பாக பணியாற்றக்கூடியவர், பணம் திரட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும், நல்ல ஒரு இதமாக பழகுவார். அதை விட மிக குறிப்பாக அங்க சந்திரனுக்கு நீசகதி இருக்கு. நீசம்னா பயப்படக்கூடாது. நீசம் அடைந்தால் அங்க பலவீனம் இருக்கான்னு கேட்டா இல்லை. சில குறைபாடுகள் இருந்தாலும் குருவினுடைய அருட்பார்வையால் அந்த குறைபாடுகள் எல்லாம் மறைகிறது என்று நாம் சொல்ல வேண்டும். ஆக அன்பு நண்பர்களே, தனுசில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்த்தால் ஜாதகர் அமைச்சரை போன்ற ஒரு உயர்ந்த பதவி வகிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, சரீர பலம் ஏற்படுகிறது, சந்தோஷமாக வாழ்கிற ஒரு நிலைப்பாடு. சரி, மகரத்தில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்க்கும் பொழுது ஜாதகருக்கு மனைவி மக்களால் நண்பர்களால் நலம், அரச லட்சணம் ஜாதகரிடம் கூடியிருக்கிறது, ராஜரீகமான வாழ்க்கை இவையெல்லாம் அமைகிறது. சரி, கும்பத்தில் உள்ள சந்திரன் குருவினால் பார்க்கப்பட்டால் சுகபோகங்களை ஜாதகர் அனுபவிக்கக்கூடிய நிலைப்பாடு, நிலபுலங்கள் நிறைய வந்து சேர்கிறது, வசிப்பதற்கு உன்னதமான வீடு அமைகிறது, பெரும்புள்ளியாக வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு ஜாதகருக்கு ஏற்படுகிறது. மீனத்தில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்க்கும் பொழுது குறிப்பிட்ட ஜாதகர் முக்கியமானவர்களிடையே மிகவும் முக்கியமானவராய் விளங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, மென்மையான சரீரம் அமைதல், மிகவும் தனவானாக விளங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, மற்றையோரால் வசீகரிக்கப்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு, அழகு பொருட்கள் மாதர்களால் சூழப்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு, இவையெல்லாம் மீனத்தில் உள்ள சந்திரனை குரு பகவான் பார்க்கும் பொழுது நல்ல ஒரு சிறப்பான பலன்களாக கிடைக்கிறது. ஆக இது ஒரு பொதுவான ஒரு பலன்கள் தான் அடியேன் மேலே குறிப்பிட்டவை அனைத்தும். ஏனென்றால் பார்க்கின்ற கிரகம் பார்க்கப்படுகின்ற கிரகம் ஆகியோருடைய பலத்தை பொறுத்து தான் நான் சொன்ன பொது பலன்கள் கூடவும் குறையவும் செய்யும். சந்திரனிலே வளர்பிறை சந்திரனுக்குத்தான் விசேஷம், தேய்பிறை சந்திரனுக்கும் விசேஷம் என்று சொன்னால் வளர்பிறை சந்திரன் அளவுக்கு விசேஷம் கிடையாது. கூடுதலான பலனை வளர்பிறை சந்திரன் செய்வார்.
சந்திரன் இருக்கும் இடத்தினுடைய அதிபதியினுடைய பலத்தை பொறுத்துத்தான் மொத்த பலனுமே இருக்க போகிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சரி, குரு செவ்வாயை பார்த்தால் அடுத்த பார்வை மேசம் அல்லது விருச்சகத்திலே செவ்வாய் இருக்க குரு பார்த்தார் என்று சொன்னால் ஜாதகருக்கு ஒரு தோற்ற பொலிவு, அறிவாற்றல் மிகுந்திருப்பார். பெற்றோர்களுக்கு செல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு, செல்வம் குவிக்கக்கூடிய தகுதி, உயர்ந்த ஸ்தானத்தை வகித்து வசதிகளை எல்லாம் அனுபவிக்கின்ற ஒரு தகுதி இருக்கும். ரிஷபம் அல்லது துலாத்தில் உள்ள செவ்வாய் குருவினால் பார்க்கப்பட்டால் ஜாதகருக்கு இசை ஞானம் ஏற்படும், சுபிட்சங்கள் சூழும், உற்றார் உறவினர்களிடையே செல்வாக்குடன் திகழக்கூடிய ஒரு அமைப்பு, சுத்தமானவராய் விளங்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. மிதுனம் அல்லது கன்னியில் உள்ள செவ்வாயை குரு பகவான் பார்த்தார் என்று சொன்னால் குறிப்பிட்ட ஜாதகர் ஒரு நாட்டினுடைய தூதுவராக வேறு நாட்டுக்கு செல்லக்கூடிய தகுதியை பெற முடியும். அல்லது ஒரு பெரிய ஸ்தாபனத்தினுடைய பிரதிநிதித்துவத்தை பெற்று அவ்வகையிலே வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. அரசாங்கத்திலே பணிபுரிவதிலே ஒரு சிறப்பு பலன் அவருக்கு கிடைக்கும். ஜாதகரினுடைய திறமையின் அடிப்படையிலே பெரும் பதவி மற்றும் புகழ் இவையெல்லாம் அவருக்கு கிடைக்கிறது. அனுபவத்தில் பார்க்கிறோம். மிதுனம் அல்லது கன்னியில் இருக்கக்கூடிய செவ்வாயை குரு பகவான் பார்க்கும் பொழுது மிகச்சிறந்த நன்மைகளை ஜாதகர்கள் பெறுகிறார்கள். சரி, கடகத்தில் உள்ள செவ்வாய் இருக்கும்போது அங்க நீசம், அங்க நீசகதியில் இருப்பார். குரு பார்ப்பார் என்று சொன்னால் அந்த நீசத்துவமான ஒரு பலவீனம் நமக்கு குறைகிறது. ஜாதகருக்கு புகழ் ஏற்படுகிறது, அரசாங்கத்திலே பணியாற்றக்கூடிய தகுதி அமைகிறது. ஆனால் வாழ்க்கையிலே சுகபோகங்கள் குறைகிறது. சரி, சிம்மத்தில் உள்ள செவ்வாயை குருவினால் பார்க்கப்பட்டால், சிம்ம வீட்டில் உள்ள செவ்வாயை குரு பார்க்கும் பொழுது தெளிவான சிந்தனை ஜாதகருக்கு ஏற்படுகிறது. பகுத்தறிவு திறன் இருக்கும், புத்திசாலி திறன், நிறைய படித்து பேராசிரியராக திகழக்கூடிய ஒரு வாய்ப்பு, அரசாங்கத்திலே அங்கம் வகிப்பதற்கான ஒரு வாய்ப்பு, இராணுவத்திலே பொறுப்பேற்பதற்கான ஒரு தகுதி இவையெல்லாம் இருக்கிறது. தனுசு அல்லது மீனத்தில் உள்ள செவ்வாயை குரு பகவான் பார்த்தால் ஜாதகருக்கு செல்வம் கூடும். பகைவரால் ஜாதகருக்கு தொல்லைகள் ஏற்பட இடம் இருக்காது. தேக பயிற்சியில் ஜாதகருக்கு கவனம் இருக்கும். இல்வாழ்க்கையிலே அவ்வளவு இன்பம் இருக்காது. அவையெல்லாம் ஆக ஒரு சில கெடுபலனாகவும் இந்த தன்னுடைய சொந்த வீட்டில் உள்ள செவ்வாயை பார்க்கும் பொழுது ஒரு சில கெடுபலன்களும் ஏற்படுகிறது. பொதுவாக ஒரு சில நன்மையான பலன்கள் என்று சொன்னால் நிறைய செல்வம் ஜாதகருக்கு சேரக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயம் உண்டு. சரி, மகரம் அல்லது கும்பத்தில் செவ்வாய் இருக்க குரு பார்த்தால் ஜாதகருக்கு நிறைய உறவினர்கள் அமைவார்கள். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட இனங்களிலே ஜாதகருக்கு நலம் தரக்கூடிய நிறைய விஷயங்கள் அமைகிறது. ராஜ லட்சணத்துடன் இந்த ஜாதகர் விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, எதை தொடங்கினாலும் நிறைவேற்றக்கூடிய வலிமை, அதிக தோற்றப்பொழிவு. அதிக தோற்றப்பொழிவு என்று சொல்ல முடியாது. அதிக தோற்றப்பொழிவு அந்த ஜாதகருக்கு இருக்காது. ஆனால் எதை தொடங்கினாலும் நிறைவேற்றக்கூடிய வலிமை இருக்கும். நீண்ட நாள் வாழக்கூடிய வாய்ப்பு அவருக்கு இருக்கும். இதுதான் மிக மிக முக்கியமாக. குருவினுடைய பார்வை என்பது செவ்வாய்க்கு மிகவும் பலம் கூட்டக்கூடிய ஒரு பார்வை என்கிற உண்மையை அடிப்படையிலே புரிந்து கொள்ள வேண்டும். அதைவிட மிக குறிப்பாக இவை அனைத்தும் பொது பலன்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். குருவானவர் 5 அல்லது 9ஆம் பார்வையாக பார்க்கும்போது அதற்கு முழு பார்வை கிட்டும். குருவும் செவ்வாயும் சம சப்தமமாக இருப்பதாலே ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ளக்கூடிய நிலை இயல்பிலே இவர்கள் இருவருடைய சுப பலத்தை பொறுத்து இந்த பார்வை மிக மிக சிறப்புடையதாக அமைகிறது. மிக குறிப்பாக அடுத்த பார்வை குரு புதனை பார்க்கும் பொழுது பொதுவாக குருவினுடைய பார்வையால் புதனுக்குரிய காரகத்துவங்களுடைய வலிமை கூடுகிறது. வித்தைக்கும் அறிவுக்கும் மதி வளத்துக்கும் காரகத்துவம் உடைய புதன் பரந்த உலகியல் அறிவிலே மூலப்பொருளாய் விளங்கக்கூடிய குருவினுடைய பார்வையாலே ஜாதகருக்கு அறிவாற்றலை கூட்டித் தருகிற ஒரு நிலைப்பாடு ஏற்படுகிறது. மேசம் அல்லது விருச்சகத்தில் உள்ள புதனை குரு பார்த்தால் ஜாதகருடைய சரீரம் மிருதுவாக இருக்கிறது, முடிகள் அதிகமாக இருக்கிறது, தலைமுடி மிக மிக சிறப்புடையதாக இருக்கிறது. ஜாதகர் உயர்ந்த ஸ்தானத்தை வகிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு ஆற்றல், செல்வம் சேர்த்து சுகபோகங்கள் நிறைந்த ஒரு வாழ்க்கையை நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு, இவையெல்லாம் மிக சிறப்பான ஒரு பலனாக சொல்லலாம். ரிஷபம் அல்லது துலாத்தில் உள்ள புதனை குரு பார்க்கும் பொழுது ஜாதகர் நிறைய கல்வி பயில்வார், அறிவாளியாக திகழ்வார், மற்றையோருடைய ஆலோசனைகளை எல்லாம் கேட்டு மதித்து நடப்பார். தேசத்தில் அல்லது தான் வாழும் நகரத்திலே ஒரு முக்கிய பிரமுகராய் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, புகழ்மிக்க மனிதராய் வாழக்கூடிய ஒரு வாய்ப்பு. மிதுனம் அல்லது கன்னியில் உள்ள புதனை குரு பார்த்தால் நல்ல தோற்றம் ஜாதகருக்கு அமையும், பெருந்தன்மை குடிகொள்ளும், பெரிய குடும்பத்தைச் சேர்ந்தவர் ஜாதகர், வசதிகள் எல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு, முக்கியமாக நல்ல அமைச்சராக திகழக்கூடிய வாய்ப்பு, அரசு அந்தஸ்து, அரசு துறையிலே ஒரு நல்ல வேலை அல்லது ஒரு உயர் பதவி வகிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இவையெல்லாம் ஏற்படுகிறது. கடகத்தில் உள்ள புதனை குரு பார்க்கும் பொழுது ஜாதகருக்கு அறிவாற்றல், ஞாபக சக்தி, வாழ்க்கையிலே சுபிட்சம் உண்டாக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பொதுமக்களுடைய பாராட்டு, அரசாங்கத்தாரால் ஒரு மதிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு, கல்வித்துறைகள் பலவற்றிலே பாண்டித்யம் இவையெல்லாம் ஏற்படுகிறது. சிம்மத்தில் புதன் இருக்க குரு பார்த்தார் என்று சொன்னால் ஜாதகருடைய சரீரம் ஆரோக்கியமுடையதாகவும் அழகாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, ஜாதகர் கல்விமானாகவும் அறிவாளியாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, பேச்சு திறமை ஓங்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, வாகன வசதிகள் கூடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, அவருடைய பணிகளை செய்வதற்கு ஆட்கள் நிறைய காத்திருப்பார்கள். தனுசு அல்லது மீனத்திலே புதன் இருக்க குரு பார்க்கும் பொழுது ஜாதகர் தேர்ந்த ஒரு எழுத்தாளர், அரசாங்கத்திலே அமைச்சர், பொக்கிஷதாரராக விளங்கக்கூடிய ஒரு அமைப்பு, விஞ்ஞானத்திலே ஒரு நல்லதொரு நிபுணத்துவம் ஏற்படுகிறது, மதிப்புடையவராக வாழ்கிறார், அறிவாளி என போற்றப்படுகிறார், வசீகர சக்தி அமைகிறது. சரி, மகரம் அல்லது கும்பம் என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய வீட்டிலே புதன் இருந்து குரு பார்த்தார் என்று சொன்னால் ஜாதகருக்கு செல்வம் சேருகிறது, சுகபோக வாழ்க்கை அமைகிறது, பெரிய ஸ்தாபனங்களிலே பொதுமக்களால் ஜாதகர் போற்றப்படுகிற ஒரு நிலைப்பாடு, புகழ் ஏராளமாக குவிகிறதாக குறிப்பு, மிக மிக குறிப்பு. அன்பு நண்பர்களே, இந்த ரெண்டு கிரகங்களும் புதன் குரு என்று ரெண்டு கிரகங்களும் மிக மிக சுப கிரகங்களாக இருப்பதாலே இருவரும் அறிவை பிரதிபலிப்பவர்கள். ஆகையினால் சிறப்பான பொது பலன்கள் நான் மேலே நிறைய சொல்லியிருக்கிறேன். குருவானவர் மீனத்தில் இருந்து கொண்டு கன்னியில் இருக்கும் புதனை பார்க்கிறார் என வைத்துக் கொண்டால் அது மிகவும் விசேஷமான பார்வையாக இப்படியே பல நிலைகளிலும் பார்வையிட்டு சிறப்பு நிலைகளை யூகித்தறிந்துதான் பலன்களை நாம் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். இந்த பார்வை பலத்தை நாம் பரிசீலிக்கும் பொழுது நிறைய கோணங்களிலே ஆய்வுகளை மேற்கொள்ள வேண்டும். எடுத்தெடுப்பிலே சுப பலன்களாகவும் கெடு பலன்களாகவும் சொல்லக்கூடாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த அருமையான பதிவினை நீண்டதொரு இடைவேளைக்கு பிறகு உங்களிடத்திலே சமர்ப்பித்ததிலே மிகுந்த மகிழ்ச்சியோடு விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.